அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். வீடு தேடி வரப்போகும் ரேஷன் பொருட்கள் தமிழகத்தில் தற்போது முதன்முறையாக குறிப்பிட்ட இடங்களில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் முதல் முறையாக வீடு தேடி வரப்போகும் ரேஷன் பொருட்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் வெள்ளக்கவி கிராமத்தில் தொடங்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்காங்க. அதாவது ரேஷன் பொருட்கள் அனைத்தும் வீடு தேடி அவர்கள் வீட்டிற்கு கொண்டு சேர்க்கப்படும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. எதற்காக இந்த திட்டங்கள் தற்போது இந்த மாவட்டத்தில் கொண்டுவரப்பட்டாங்க அப்படின்னா, சாலை வசதி இல்லாத கிராமத்திற்கு இந்த திட்டம் முதல் கட்டமாக தொடங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் அங்க இருக்க மக்கள் மகிழ்ச்சி அடைந்ததாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த திட்டம் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் கூடிய விரைவில் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரேஷன் கடைகளில் வந்து குறிப்பிட்ட பொருட்கள் மாற்றம் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. நீலகிரி மாவட்டத்தில் அரிசிக்கு பதிலாக கேழ்விறகு கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக அரிசிக்கு பதிலாக கோதுமை மாவு கூடுதலாக கொடுக்கப்படும் குறிப்பிட்ட மாவட்டங்களில் இந்த திட்டங்கள் அவ்வப்போது அமல்படுத்தி வராங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களோட ரேஷன் கார்டும் உங்களோட ஆதார் கார்டும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். அப்படி இணைக்கப்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கூடிய விரைவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமையும்னா தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் கூடிய விரைவில் அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதேபோல் தமிழ்நாட்டிலும் கொப்பரை கொள்முதல் செய்து ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் வழங்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு தினசரி காய்கறி உற்பத்தியாளர்கள் சங்கம் கோரிக்கை ஒன்று வைத்துள்ளனர். அதன்படி விவசாயிகள் மேம்படுத்தும் வகையாக இந்த திட்டம் தமிழகம் முழுவதும் கூடிய விரைவில் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தற்போது வந்து இந்த தேங்காய் எண்ணெய் மக்களுக்கு உபயோகம் உள்ளதன் காரணமாக கூடிய விரைவில் இந்த தேங்காய் எண்ணெய் திட்டம் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.